Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு, என்ன மாதிரியான ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தை மாதங்கிறது தமிழ் மாதத்தில் 10வதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் நிறைய சிறப்பான விஷயங்கள் வந்து நடக்கும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பான விஷயம்னா அமாவாசை. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் கிரகங்களிடையே சில மாற்றங்கள் வலுவாக ஏற்படும். இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும், என்ன மாதிரி அந்த தலையெழுத்துக்கு நாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் சொல்வதற்கேற்ப நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு இந்த அமாவாசை சிறப்பானதாக அமையும். இந்த அமாவாசையில் கிரக நிலைகளால் சுழற்றி அடிக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கா அமையலையாங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி தை அமாவாசையுடைய மகிமையை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்களை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த அமாவாசை பலன் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த அமாவாசையில் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யாமல் மற்ற பூஜைகள் நீங்கள் செய்கிறத ஏற்க மாட்டேன் அப்படின்ட்டு விஷ்ணு பகவானே வந்து கூறியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு இந்த தை அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு முக்கிய நாளாக சொல்லப்படுது. அதுவும் மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய முன்னோர்கள் தை அமாவாசை அன்று மீண்டும் பித்ருலோகத்து செல்வதாக சொல்லப்படுது. இந்த வருடம் தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புண்ணியம் மிகுந்த புதன்கிழமை திருநாளில் முழு அமாவாசையாக வருது. இந்த அமாவாசை தினம் என்பது மிகவும் முக்கியத்துவம் பெறுது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இது மூணுமே சிறப்பாக சொல்லப்படுது. இதுலேயும் தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசிக்கும் போது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஜோதிட ரீதியாக சூரியன் பிதுர்காரகன் என்றும் சந்திரன் மதுக்காரகன் என்றும் அழைக்கப்படுறாங்க. இந்த அமாவாசை என்பது மதுர்காரகனும் பிதுர்காரனும் ஒன்றாக இருக்கக்கூடிய காலம். அதில் இப்போது பிதுர்காரனான சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதமான தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் இதனால் மிகுந்த முக்கியத்துவத்தை வந்து பெறுது. மேலும் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை என்று முதியோர்களை வரவேற்கக்கூடிய நாம் தை அமாவாசை என்று அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கிறது நல்லது. பெரும்பாலும் சனிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை தினம் தான் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்வோம். ஆனால் புதன்கிழமை வரக்கூடிய அமாவாசையும் ரொம்ப ரொம்ப சிறப்பானது தான். உங்களுடைய பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்க மறந்து மற்ற தெய்வங்களை வணங்கினா எவ்வித பலனும் கிடைக்காது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நமது முன்னோர்களை ஆடி, புரட்டாசி, தை அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மிகுந்த நற்பலனை வந்து தரும். மேலும் அமாவாசை தினத்தில் எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து உபசரித்து அவர்களை பசியோ நாம் போக்கணும். கடவுளுடைய ஆசையும் முன்னோர்களுடைய ஆசையும் இப்படி பண்ணால் பூரணமாக நமக்கு கிடைக்கும். அதுலேயும் தை அமாவாசை தினத்தில் நீர்நிலைகளான கடல், ஆறு, குளம், ஏரி உள்ளிட்ட இடங்களில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து திதி தர்ப்பணம் கொடுத்து ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா மிகுந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அப்படி நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே கூட தர்ப்பணம் கொடுத்து அதன் அருகில் உள்ள நீர்நிலைகளில் கூட கொண்டு சேர்த்து விடலாம். மெயினாக இந்த அமாவாசை தினத்தில் அன்னம், கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, வெல்லம், உப்பு, ஆடைகள் போன்றவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானம் அளிக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப புண்ணிய செயலாக சொல்லப்படுது. அதோடு நம்மளை விட்டு மறைந்த முன்னோர்களுடைய ஆசையை அது இந்த மாதிரி தானம் பண்ணுறதுனால பெற்று வரும். ஸோ இதெல்லாம் மறக்காமல் செய்திடுங்க. இவ்வளோ நேரம் உங்களுக்கு அமாவாசை மகிமையை சொன்னேன். இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தை அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் நினைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். அதன் பின் வீட்டிற்கு வந்து முன்னோர்களுடைய படத்தை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து அதற்கு சந்தன குங்குமம் இட்டு துளசி மாலை சூட்ட வேண்டும். இதை எல்லாத்தை விட படத்திற்கு முன்பாக முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து குத்துவிளக்கேற்றி வைக்க வேண்டும். தை அமாவாசைக்கு முன்தினமே ஆக்சுவலி கோதுமை தவிடு, அகத்திக்கீரை ஆகியவற்றை ஊற வைத்து அதை தை அமாவாசை அன்னைக்கு பசுவிக்கு தானமாக கொடுக்கணும். இதை விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு செய்யக்கூடாத விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு. செய்யக்கூடாத விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வீட்டில் வழிபாடு செய்து முடிக்கிற வரையும் வீட்டில் மற்ற தெய்வ சம்பந்தமான பூஜைகளை செய்யாமல் ஒத்தி வைக்கிறது நல்லது. தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தான் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை இந்த நாளில் நீங்கள் செய்யணும். அமாவாசை தினங்களில் இறைச்சி வந்து சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லாம் மற்றவர்களிடம் இருந்து கடன் வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல் கரையில் இருந்து கொண்டு நீர்லையும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. கிழக்கு திசை பார்த்தபடி அமர்ந்து தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த தினத்தில் விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் வீட்டு வாசலில் மெயினாக கோலமானதை இடக்கூடாது. அதுதான் ஒரு பயங்கரமான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கோலம் வந்து தயவு செய்து போற்றாதீங்க. இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளோ நேரம் செய்ய வேண்டியது செய்யக்கூடாததை பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கான பலன் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சொல்லக்கூடிய சொற்களை வெல்லக்கூடிய சொற்களாக மாற்ற மாதிரி இந்த டைம் விவேகத்தோடு செயல்படணும். இப்படி நீங்கள் விவேகத்தோடு செயல்பட்டீங்கன்னா இந்த தை அமாவாசையில் கிரகநிலைகள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. இது உங்கள் ராசியை பார்க்குறாங்க.
இந்த மாதிரி இருக்கிறதுனால தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து அதிகரிக்கும். தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் அதிகரிக்கும் போது தனவரவு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கூடும். அப்புறம் மீனத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவுடைய பார்வை உங்கள் ராசியில் பதியுது. அதனால் உங்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியாகும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக திருப்தியாகும். ஸோ தொழில் வளர்ச்சி நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதுமையாக எது வேணாலும் வந்து நீங்கள் பண்ணுங்கள். அப்புறம் இந்த டைம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தனஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. இந்த மாதிரி பார்க்கறதுனால தொழிலில் முன்னேற்றமானது அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே இல்லறம் வாங்குவது அல்லது இல்லறத்தில் கட்டி குடியேறுவது போன்றவற்றை செயல்படுத்தக்கூடிய நேரம் இந்த தை அமாவாசைக்கு பிறகு. சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா முடிவாகும். தனஸ்தானத்தில் புதன் சஞ்சாரம் செய்கிறாரு. எனவே தொழில் வளர்ச்சியில் புதிய பங்குதாரர்கள்லாம் உங்களுக்கு வந்து இணைவாங்க. இதனால் வாகனம் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். இந்த அமாவாசையில் இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் மூணாவது இடத்துல சூரியன், சனி, சுக்கிரன் இணைகிறாங்க. பஞ்சமஸ்தானத்தில் குரு பலம் பெறுறாங்க. குருவுடைய பார்வை உங்கள் ராசியில் மட்டும் இல்லாமல் 9, 11 ஆகிய இடங்களில் பதியுது. இதனால் பெற்றோர் வழியில் ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்த விட உற்றார் உறவினர் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. கற்ற கல்விக்கேற்ற வேலையானது உங்களுக்கு கிடைக்கும். ராகு கேதுக்களுடைய ஆதிக்கத்தால் புதிய திட்டங்கள் தீட்டி அதில் வெற்றியானது பெறுவீங்க. எல்லாத்த விட ஆடம்பர பொருட்கள் வாங்கி முயற்சி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து நிறைந்து இருக்கும். அப்புறம் உங்கள் ராசிக்கு 10வது இடத்துக்கு அதிபதியான சூரியன், சகாயஸ்தானபதியான சனி பகவான் வந்து பகை கிரகங்களாக இருவருமே ஒரே இடத்துல இருக்கிறாங்க. ஆக்சுவலி நல்ல இடத்து அதிபதிகள் ஒன்று கூடுவதனால், அதோடு சப்தமதிபதி சுக்கிரன் இருவரோடு இணைந்திருக்கிறதுனால இந்த தை அமாவாசையிலிருந்து எதிர்பார்ப்புகள் ஓரளவு உங்களுக்கு பூர்த்தியாகும். தொழில் வளர்ச்சியானது திருப்தியாக இருக்கும். சகோதரர்கள் வழியில் சிறு சிறு சச்சரவு ஏற்படும். அப்புறம் பணிபுரியக்கூடிய இடத்துல சக பணியாளர்களை அனுசரித்து செல்லும். தற்காலிக பணியில் இருக்கிறவங்களுக்கு நிரந்தர பணி கிடைக்கும். சகாயஸ்தனிபதி சனி பகவான் இருக்கிறதுனால காரியங்கள்லாம் வந்து கடைசி நேரத்தில் கூட கை கூடிடும். அதனால் எதுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்புறமேட்டு உங்களுக்கு பொருளாதாரத்தில் நிறைவானது ஏற்படும். புனித பயணங்களானது அதிகரிக்கும். எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். மாமன் மைத்துனர் வழியில் ஒத்துழைப்பு உண்டு. பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கமாவாங்க. கூடுதல் பொறுப்புகள், கூடுதல் சம்பளம் இதெல்லாம் கிடைக்க வழி பிறக்கும். இந்த அமாவாசை இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போகுது.
ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த தை அமாவாசையுடைய பலனை வந்து பார்த்துட்டோம். இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோட மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you.